Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஹாரர் மிஸ்ட்ரி படம் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த படத்தோட பேரு சினிஸ்டர். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு திகிலான ஹாரர் படம். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த தமிழ் நண்பன் வாய்ஸுக்காக உங்க வேல்யூபிள் லைக்ஸையும் கொடுத்துருங்க. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு திகிலான வீடியோ ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் ஒரு மரத்துல கழுத்துல கயிறெல்லாம் கட்டப்பட்டு இன்னொரு முனைய ஒரு கிளையில கட்டி அந்த கிளையை வெட்டும் போது அது கீழே விழுந்து அவங்க நாலு பேருமே அப்படியே தொங்குறாங்க. அந்த சீன் அப்படியே கட் பண்ணி நமக்கு எலிசன் அப்படின்ற ஒருத்தரை காட்டுறாங்க. அவரு தன்னோட மனைவி ட்ரேசியோட ஒரு புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. ஆலிசன் அந்த வீட்டுக்குள்ள அவரோட பொருள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட பொண்ணு ஆஷ்லி செவுத்துல ஏதோ பொம்மையெல்லாம் வரைஞ்சிட்டு இருக்கா. அவரும் ஆஷ்லி கிட்ட பொருள் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு அவரோட பேச்செல்லாம் கேட்கற மாதிரி இல்லைங்க. நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததே எனக்கு பிடிக்கல, என்னோட பழைய ஸ்கூல்ல தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இப்ப நான் எப்படி அவங்களெல்லாம் மீட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா பேசிட்டு இருக்கா. அப்ப ஆலிசன் ஆஷ்லி கிட்ட, அப்பா ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன், அந்த புக் எழுதி முடிச்சிட்ட உடனே நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலிசனை விசிட் பண்றதுக்கு அந்த ஊரோட லோக்கல் ஷெரீஃப் வராரு. அவருக்கு இந்த ஃபேமிலி இந்த வீட்டுக்கு வந்ததே பிடிக்கலங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த வீட்டுல இருந்த குடும்பத்துக்கு ஏதோ மோசமான விஷயம் நடந்திருக்கு. பத்தாவதுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணு காணாம போய் இன்னைக்கு வரையும் கண்டுபிடிக்க முடியல. இதனாலே அந்த ஷெரீஃப் ஆலிசன் கிட்ட, இந்த வீட்டுல இப்படி ஒரு டிராஜடி நடந்திருக்கும் போது நீங்க இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனது எனக்கு ஏதோ மனசுக்குள்ள தப்பா தோணுது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காத ஆலிசனும், ஏற்கனவே என்னோட கரியரே டவுன்ல போயிட்டு இருக்கு, எப்படியாவது ஒரு நல்ல புக்கை நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன்னா மறுபடியும் நான் ட்ராக்குக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெரீப் கிட்ட சொல்றாரு. அந்த ஷெரீஃப் அங்கிருந்து போன உடனே ட்ரேசி ஆலிசன் கிட்ட, ஷெரீஃப் கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒண்ணும் இல்ல, அவர் என்னோட ஃபேன் ஆமா, அதனால என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆலிசன் பொய் சொல்றாரு. ஆனா ட்ரேசி அவர் சொல்றதை நம்பாம, பொய் சொல்லாம சொல்லுங்க, இன்னொரு புக் எழுதுதான் இங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா, நம்ம உள்ள போலாம்னு சொல்லிட்டு அவர் உள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. ஆலிசன் அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு விண்டோ வழியா பார்க்கும்போது நம்ம படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு மரத்துல ஒரு குடும்பமே தூங்கி இறந்து போச்சுல, அதே மரத்தை அவரு பாத்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலிசனும் அந்த வீட்டுல இருந்த பரணையில பொருள்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஒரு தேலை பார்த்துட்டு உடனே கையில வச்சிட்டு இருந்த கிரேட்டை அது மேல போட்டு அதை கொன்னுடுறாரு. அந்த பரணையில அவர் ஒரு பாக்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள நிறைய எயிட் மில்லிமீட்டர் பிலிம் ரீல்ஸ் எல்லாம் இருக்குங்க. அந்த டேப்ஸ் எல்லாமே ஒரு நார்மல் ஃபேமிலியோட டேப்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஆனா அது வேறு வேறு காலகட்டத்துல பதிவாயிருக்கு போல. அன்னைக்கு ராத்திரி அவங்க குடும்பத்துல எல்லாரும் தூங்கிட்டதுக்கு அப்புறம் ஆலிசன் தன்னோட கிரைம் நாவலுக்காக சில கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு நார்மலான நாவலிஸ்ட் கிடையாதுங்க. உண்மை சம்பவங்களை மையமா கொண்டுதான் அவர் புக்ஸே எழுதுவாரு. அதுக்கப்புறம் ஆலிசன் அங்க கிடைச்ச டேப்ல இருந்து ஒரு டேப்பை போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல ஒரு ஸ்கிரீன் மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணிட்டு ஃபேமிலி ஹேங்கிங் அவுட் லெவன் அப்படின்ற ஒரு டேப்பை பிளே பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதை நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே இந்த வீட்டுல வாழ்ந்த ஸ்டீவன்சன் ஃபேமிலியோட ஒரு நார்மல் ஃபேமிலி வீடியோ மாதிரி தான் தெரியுது. ஆரம்பத்துல அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு அந்த ஃபேமிலி ஜாலியா வெளியே விளையாடிட்டு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அந்த வீடியோ திடீர்னு ஸ்கிப் ஆகி அந்த ஃபேமிலி முழுக்க ஒரு மரத்துல தொங்கி இறக்குற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வருது. இதை பார்த்து ரொம்பவே அப்செட் ஆன ஆலிசனும் ஒரு ஷார்ட் விஸ்கியை குடிச்சிட்டு மறுபடியும் அந்த வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பாக்குறாரு. யார் இந்த வீடியோ எடுத்திருப்பாங்க, எதுக்காக எடுத்திருப்பாங்கன்றது தான் அவரோட யோசனையே. இப்போ அவரு அடுத்ததா பார்பிக்யூ செவன்டி நைன் அப்படின்ற இன்னொரு டேப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த வீடியோல ஒரு ஃபேமிலி ஒரு ரிவர் பக்கமா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு அந்த அழகான வீடியோ கட் ஆகி அடுத்த சீன்ல அந்த ஃபேமிலியை யாரோ ஒரு காருக்குள்ள வாயிலெல்லாம் டேப் எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. பத்தாதுக்கு அந்த கார் முழுக்க சங்கிலி போட்டு கட்டப்பட்டிருக்கு. அப்ப யாரோ அந்த காருக்கு தீய வச்சு அந்த குடும்பத்தையே உயிரோட கொளுத்துறாங்க. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியான ஆலிசனும் போலீஸுக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் போனை எடுத்து டயல் பண்ணி காதுல வைக்கிறாரு. அப்ப அவரு எழுதின ஒரே பெஸ்ட் செல்லிங் புக்கான கென்டக்கி பிளட் அப்படின்ற புக்கை பார்த்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே அவரு கரியர்ல ரொம்ப டவுன் ஆயிட்டு இருக்காரு. போலீஸுக்கும் இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவரால் அடுத்த புக்கை எழுத முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலையும் அவர் கட் பண்ணிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலிசனும் அடுத்த வீடியோவா பூல் பார்ட்டி சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு வீடியோவை பிளே பண்ணும்போது திடீர்னு அந்த வீட்டுக்குள்ள இருந்து அமானுஷ்யமான சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அவர் அந்த நேரத்துல ஒருவேளை அவரோட பொண்ணு ஆஷ்லி தான் தூக்கத்துல மறுபடியும் நடக்கிறா போல அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பெட்ரூமை திறந்து பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு நல்லா பெட்ல தூங்கிட்டு இருக்கா. ஆனா ஆலிசனுக்கு அந்த நடக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. இதனால அவரும் அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டே அந்த ஹாலுக்கு போறாரு. அவர் அந்த காரிடார்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு எதிரா ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் இருக்குங்க. என்னடா இங்க ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பதறி போய் அவரும் மெதுவா போறாரு. திடீர்னு அந்த பாக்ஸுக்குள்ள இருந்து அவரோட பையன் ட்ரெவர் வெளியே தொங்கிக்கிட்டே பயங்கரமா கத்துறாங்க. ஆலிசனும் ட்ரெவரை கையில தூக்கிக்கிட்டு வெளியே போகும்போது ட்ரேசியும் வந்துடுறாங்க. அந்த பையன் ட்ரெவரும் விடாம கத்திட்டு இருக்கான். அந்த பையனோட அப்பாவும் அவனை சமாதானப்படுத்துறாரு. இப்பதான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, ட்ரெவருக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு போல. அவன் ஏற்கனவே இந்த பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான் அப்படின்றது நமக்கு தெரியுது. அடுத்த நாள் காலையில அந்த பசங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போகும்போது ட்ரேசியும் வேலை கிளம்பிடுறாங்க. இப்போ வீட்டுல தனியா இருக்கிற எலிசனும் அந்த பூல் பார்ட்டி சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்ற டேப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஃபுட்டேஜ்ல ஒரு ஃபேமிலி ஒரு ஸ்விம்மிங் பூல்ல தங்களோட சம்மர் டைமை ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்த ஃபுட்டேஜஸ் மாதிரி இந்த ஃபுட்டேஜும் திடீர்னு கட் ஆகி அந்த ஃபேமிலியில இருந்த எல்லாருமே அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்த சேர்ஸ்ல கட்டப்பட்டிருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தங்க அவங்க ஒருத்தர் ஒருத்தரா அந்த தண்ணிக்குள்ள இழுத்து மூழ்கடிக்கிறாங்க. அந்த வீடியோல ஆலிசன் திடீர்னு ஒரு அமானுஷ்யமான உருவம் கேமரா பாக்குற மாதிரி நோட் பண்ணிடுறாரு. இதனால ஆலிசனும் அந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அதோட முகத்தை க்ளோஸ் அப்பா பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கேமரால இருந்த ரீல் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குதுங்க. இதனால அந்த ரீல்ல இருந்த ஒரு பகுதியும் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிடுது. ஆலிசனும் கூகுள்ல எயிட் மில்லிமீட்டர் ரீலை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்துட்டு அந்த ரீலை ஏதாவது ரிப்பேர் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவரும் அந்த ரீலை ஒரு டிஜிட்டல் ஃபார்மட்ல கன்வெர்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த அமானுஷ்யமான உருவத்தோட முகம் இப்போ தெரியலங்க. அந்த நேரத்துல மறுபடியும் அவரோட வீட்டுல பயங்கரமான சத்தம்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அவரும் என்னடான்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா அவரோட மனைவி ட்ரேசியும் மகன் ட்ரெவரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலிசனும் அவங்களை கேட்கும்போது ட்ரேசி அவர்கிட்ட இன்னைக்கு ஸ்கூல்ல இவன் என்ன வேலை பண்ணான் தெரியுமா, அந்த ஸ்கூல்ல இருந்த போர்டுல பர்மனன்ட் மார்க்கர்ல ஒரு மரத்தை வரைஞ்சி அதுல நாலு பேர் தொங்குற மாதிரி வரைஞ்சிருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க எழுதுற புக்ஸ் தான். அதை படிக்கும் போது தான் இந்த பசங்களுக்கு அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேசியும் ஆலிசனை போட்டு கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. ஆலிசன் அதுக்கு ட்ரேசி கிட்ட நல்லவங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்கும்போது அதை பத்தி யாராச்சும் எழுதுனா தானே மத்தவங்களுக்கும் தெரியும், அதனாலதான் நான் புக்ஸ் எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல போட்டுக்காம ட்ரேசியும் அங்க இருந்து கோவமா போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி வீட்டுல ஆலிசன் மறுபடியும் ஸ்லீப்பி டைம் நைன்டி எயிட் அப்படின்ற ஒரு டேப்பை பிளே பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டேப்ல யாரோ ஒருத்தங்க ஒரு ஃபேமிலியை பெட்ல கட்டி போட்டு கத்தியால கொடூரமா கொலை பண்றாங்க. அந்த குடும்பத்துல இருந்த குழந்தைங்களை கூட விட்டு வைக்கலங்க. அந்த வீடியோல அவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான சிம்பிள செவுத்துல பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வச்சுக்கிறாரு. வீடியோ ரொம்ப இருட்டா இருந்ததுனால அவர் அந்த கான்ட்ராஸ்ட் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபுட்டேஜ்ல இருந்து அந்த வீட்டோட அட்ரஸையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவர் அந்த அட்ரஸ கூகுள்ல போட்டு ஏதாவது அங்க கிரைம் நடந்திருக்கான்னு செக் பண்ணும்போது அந்த வீட்டை பத்தின ஒரு நியூஸ் வீடியோ அவருக்கு கிடைக்குது. அந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டை சேர்ந்த ஒரு யங் கப்புள் இறந்து போயிருக்காங்க. கூடவே அவங்களோட இளைய மகனும் இறந்து போயிருக்கான். ஆனா விசித்திரமா அவங்களோட பதிமூணு வயசு பையன் மட்டும் காணாம போயிருக்கான். இந்த நியூஸ் ஆலிசன் பாத்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த வீட்டுல பவர் கட் ஆயிடுது. மறுபடியும் அந்த வீட்டோட பரணையில இருந்து வித்தியாசமான சத்தமெல்லாம் ஆலிசனுக்கு கேட்க ஆரம்பிக்குது. அப்படி என்னதான் அது சத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு அவரும் கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த பரணையில இருந்த ஒரு லேடர் வழியா அவரும் செல்போன் லைட்டை வச்சு அந்த பரணையில தேடுறாரு. அந்த நேரத்துல அங்க இருந்த ஒரு பாக்ஸ் தானாவே மூவ் ஆகுறத ஆலிசன் பாக்குறாரு. என்னடா தானா நகருதுன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு குச்சியை வச்சு அதை மூவ் பண்றாரு. அதுக்கு அடியில ஒரு பாம்பு இருந்திருக்கு போல. அங்கிருந்து அதுவும் ஊர்ந்து போயிடுது. தள்ளி விட்டு அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல சின்ன பசங்க வரைஞ்ச மாதிரி டிராயிங்ஸ் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே இவர் பார்த்த வீடியோஸ்ல அந்த குடும்பங்கள் எப்படி கொலை செய்யப்பட்டாங்கன்ற ஒரு டயக்ராம் மாதிரி வரைஞ்சிருக்கு. ஆனா எல்லா படத்திலுமே மிஸ்டர் பூகி அப்படின்ற ஒரு கேரக்டர் மட்டும் வரைஞ்சிருக்கு. ஆலிசனும் அந்த டிராயிங்ஸ் எல்லாம் தன்னோட போன்ல போட்டோ எடுத்துட்டு அங்க இருந்து போலான்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் திடீர்னு அவர் நடந்து போயிட்டு இருந்த வழியில அந்த பரணை உடைச்சுக்கிட்டு அவரும் கீழே விழுந்துடுறாரு. இதனால ஆலிசனுக்கு கால் அடிபட்டுடுது. அந்த வீட்டுக்கு வந்த பாராமெடிக்ஸும் அவரோட அடிபட்ட காலுக்கு கட்டு போட்டு விடுறாங்க. அந்த நேரத்துல அங்க இருந்த ஒரு போலீஸ்காரரு அந்த ஓட்டையை பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆலிசன் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு ஆலிசன், எனக்கு விசித்திரமான சத்தம்லாம் கேட்டுச்சு, அதனால தான் நான் அந்த பரணிக்கு போன, துரதிருஷ்டவசமா அது உடஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த போலீஸ்காரரு, இங்க இருந்த நிறைய வீட்டுல பவர் கட் ஆயிடுச்சு, ஏற்கனவே இங்க அணில்கள் அதிகம்ன்றதுனால திடீர்னு பவர் கட் ஆனதுல அதுங்கெல்லாம் பயந்து ஓடி இருக்காங்க, அந்த சத்தமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த போலீஸ்காரரு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆலிசன் கிட்ட, சார் நான் உங்களோட பெரிய ஃபேன், எனக்காக உங்களோட புக்ல ஒரு சிக்னேச்சர் போட்டு கொடுப்பீங்களான்னு கேட்ட உடனே ஆலிசனும் அந்த போலீஸ்காரரை அவரோட ஆபீஸ் கூட்டிட்டு போயிட்டு அவரோட கென்டக்கி பிளட் புக்ல சைன் போட்டு அந்த போலீஸ்காரர் கொடுக்கறாரு. அப்ப அந்த போலீஸ்காரர் ஆலிசன் கிட்ட, உங்களுக்கு இந்த புக்ஸ் எல்லாம் எழுதும் போது ஏதாவது கேஸ் பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சா என்கிட்ட கேளுங்க, என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் நான் செய்யறேன், அதுக்காக என்னோட பேரை உங்களோட புக்ல ஒரு சின்ன பார்ட்ல மட்டும் மென்ஷன் பண்ணுங்க, அது போதும்னு சொல்றாரு. ஆலிசனும் இதான்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர்கிட்ட அவர் பார்த்த வீடியோஸ்ல இருந்த அட்ரஸ் எல்லாம் கொடுத்து, இந்த அட்ரஸ்ல இருக்கிற ஃபேமிலிஸ்க்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாரு. ஆலிசன் தன்னோட வீட்டுல அவர் கிடைச்ச அந்த போட்டோஸ் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து கம்பேர் பண்ணும்போது அந்த போட்டோல மிஸ்டர் பூகின்னு இருந்த ஒரு இமேஜ் அந்த வீடியோஸ்லயும் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அந்த வீடியோஸ்ல அந்த குடும்பங்கள்லாம் சாகும்போது ஏதோ ஒரு இடத்துல அந்த அமானுஷமான உருவம் நின்றுட்டு தான் இருக்கு. அடுத்த நாள் ஆலிசன் அந்த போலீஸ்காரருக்கு போன் பண்ணி நைன்டீன் செவன்டி நைன்ல கலிபோர்னியால ஒரு கிரைம் நடந்திருக்கு, அதை பத்தி கேக்குறாரு. அந்த கிரைம்ல மார்டினஸோட மொத்த ஃபேமிலியும் கார்ல போட்டு எரிச்சிருக்காங்க. ஆனா அந்த ஃபேமிலியில இருந்து அவங்க பையனை மட்டும் காணுங்க. அடுத்ததா அவரு மில்லர் ஃபேமிலியோட அட்ரஸையும் கொடுக்குறாரு. அந்த நேரத்துல அவரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்னன்னா, இவர் இருக்கிற இந்த வீட்டுல இருந்த ஸ்டீவன்சன் ஃபேமிலி ஏற்கனவே இறந்து போன மில்லரோட ஃபேமிலியில இருந்த வீட்டுல இருந்திருக்காங்க. இதெல்லாம் அவரு அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட லேப்டாப்ல பாஸ் பண்ண வீடியோல இருந்த அந்த அமானுஷ்யமான உருவம் விசித்திரமா ஆலிசனை திரும்பி பாக்குது. ஆனா அதை ஆலிசன் கவனிக்கல. அவரு அந்த பரணையில இருந்து விழுற வீடியோ அவரோட போன்ல ரெக்கார்டா இருக்கு போல. அதை அவர் பார்க்கும்போது விழுற அந்த சமயம் நிறைய சின்ன பசங்களோட கை அவரை புடிச்சு இழுக்கிற மாதிரி தெரியுது. அன்னைக்கு ராத்திரி ஆலிசன் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த வினோதமான சத்தமெல்லாம் கேக்குது. அவரும் தேடிக்கிட்டே அவரோட ஆபீஸ்க்குள்ள போகும்போது அங்க இருந்த ப்ரொஜெக்டர் தானா பிளே ஆகி அந்த ஸ்டீவன்சன் ஃபேமிலி மரத்துல தொங்குன வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. அந்த ப்ரொஜெக்டர் அவர் ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மிஸ்டர் புக்கி நிக்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சு பதறி போயிடுறாரு. ஆலிசன் பயந்து போயிருந்தாலும் மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கையில ஒரு பேஸ்பால் பேட்டை எடுத்துக்கிட்டு அந்த கார்டன்ல போய் தேடி பாக்குறாரு. அந்த சமயத்துல எங்க இருந்து வந்ததுன்னே தெரியாத ஒரு மோசமான நாய் ஆலிசனை கொடூரமா முறைச்சிட்டு இருக்கு. அவரும் அந்த நாயை பார்த்து பயந்து போய் என்ன பண்றது தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடி அஞ்சு சின்ன பசங்க அமானுஷமா நின்னுட்டு இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. அந்த நாயும் அந்த பசங்க நிக்கிறத பார்த்து பயந்து ஓடி போயிடுது. அடுத்த நாள் ஆலிசன் கேட்ட மாதிரியே அந்த போலீஸ்காரரு சில ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு வழியா ஆலிசனும் தான் எதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் அப்படின்ற விஷயத்த அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்றாரு. அவங்க என்ன திங்க் பண்றாங்கன்னா, இந்த கொலைகள் எல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இருந்து நடக்கிறதுனால கண்டிப்பா கொலைகாரன் ஒரு வயசானவனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூகிக்கிறாங்க. ஆனா இந்த கொலைகள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ற ஒரே ஒரு விஷயம், இறந்து போன எல்லா குடும்பத்தில இருந்தும் ஒரே ஒரு சைல்டு மட்டும் காணாம போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பம் எல்லாம் இறக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு யாரோ மயக்க மருந்து கொடுத்து தான் கொன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் அந்த போலீஸ்காரர்கிட்ட எல்லா கொலை நடந்த வீடியோஸ்ல இருந்தும் இந்த ஒரு சிம்பிளை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு அந்த அமானுஷமான சிம்பிளையும் காட்டுறாரு. அதை பார்த்துட்டு அந்த போலீஸ்காரரு ஆலிசன் கிட்ட, எனக்கு தெரிஞ்சு ப்ரொஃபசர் ஜோனஸ்னு ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி சில கல்ட் கேசஸ்க்கெல்லாம் அவர் தான் நாங்க சஜஷன் கேட்போம், அவர்கிட்ட வேணா நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த போலீஸ்காரர் போனதுக்கு அப்புறம் ஆலிசன் இன்னொரு டேப்பான லான் ஒர்க் எயிட்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு டேப்பை போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஃபுட்டேஜ்ல யாரோ ஒரு ஃபேமிலி வீட்டுக்குள்ள டிவி பார்த்துட்டு இருக்கிறத வெளியே இருந்து யாரோ வீடியோ எடுக்கிறாங்க. ஆனா அந்த சீன் திடீர்னு ஷிஃப்ட் ஆகி கார்டனிங் பண்ற ஒரு மிஷினை யாரோ ஓட்டிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு அந்த மிஷினை அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் மேல ஏத்தி கொல்றாங்க. இதை பார்த்த ஆலிசனும் அப்படியே பதறி போயிடுறாருங்க. உடனே அவரு அந்த போலீஸ்காரர் சொன்ன ப்ரொஃபசர் கிட்ட வீடியோ கால் பேசும்போது அவரும் அந்த சிம்பிளை பார்த்துட்டு இந்த சிம்பிள் ஒரு டீமன் வர்ஷிப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க, அந்த டீமனோட பேரு பகூல்னு அவர் சொல்றாரு. அந்த பகூல் அப்படின்ற டீமனோட வேலையே குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் கொன்னுட்டு ஒரே ஒரு குழந்தைய மட்டும் தான் கூடவே கூட்டிக்கிட்டு போய் அந்த குழந்தையோட ஆத்மாவையும் தன்வசம் படுத்திக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஷாக் ஆகி ஆலிசனும் அந்த காலை கட் பண்ணிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த ப்ரொஜெக்டர் ஓடுற சத்தம் கேட்டு அவர் எழுந்துக்கிறாரு. ஆபீஸ்க்கு போய் பார்க்கும்போது மறுபடியும் அந்த ப்ரொஜெக்டர்ல அந்த குடும்பம் மரத்துல தொங்குன வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்ல. இதனால பயந்து போன ஆலிசனும் கையில ஒரு பேஸ்பால் பேட்டை எடுத்துக்கிட்டு அந்த வீடு முழுக்க யாருன்னா இருப்பாங்களான்னு தேடிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு கோராமையான ஒரு பொண்ணு ஆலிசன் பக்கத்திலே நிக்கிறா. ஆனா அவரோட கண்ணுக்கு அந்த பொண்ணு தெரியல. அந்த மொத்த ஃபேமிலிஸோட காணாம போன பசங்க எல்லாம் அவர்கிட்ட ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க. ஆனா அவர் கண்ணுக்கு அந்த குழந்தைங்க யாருமே தெரியல. அந்த பசங்க எல்லாருமே அவரை பயம்புறுத்த ட்ரை பண்றாங்க. அவர் மறுபடியும் ஆஷ்லியோட ரூமை திறந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு பெட்ல தாங்க படுத்துட்டு இருக்கா. அங்க இருந்து அவர் போன அப்புறம் தான் தெரியுது ஆஷ்லி தூங்கல. அந்த பெட்டு பக்கத்திலேயே ஸ்டீஃபன்சன் ஃபேமிலியில இருந்து காணாம போன ஸ்டெஃபனின்ற அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்கா. அவளையே ஆஷ்லியும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆலிசனும் வீடு முழுக்க தேடிட்டு டயர்டாகி சோஃபாலே படுத்து தூங்கிடுறாரு. அடுத்த நாள் ஆலிசனோட மனைவி ஸ்டெஃபனிய அங்கிருந்த ஒரு ரூமுக்கு வெளியே பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கிறதுனால அந்த பொண்ணை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்ப ஆஷ்லி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் அந்த ரூமுக்குள்ள வரையலான்னு தான் நினைச்சேன், ஆனா ஸ்டெஃபனி என்கிட்ட அந்த ரூமுக்குள்ள எல்லாம் வரையக்கூடாது, வெளியே தான் வரையணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா அப்படின்னு சொல்றா. இதை கேட்டா அவங்க அம்மாவும் யாரு ஸ்டெஃபனின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அதுக்கான பதிலே சொல்றாங்க. இந்த வீட்டுல இருந்து காணாம போன ஸ்டீஃபன்சன் ஃபேமிலியோட பொண்ணு தான் ஸ்டெஃபனி அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம அப்பா அவங்கள பத்தி தான் கதை எழுதிட்டு இருக்காருன்னு சொல்லிடுறா. இதனால ஆலிசன் மேல கோவமான அவரோட மனைவியும் எல்லாம் உன்னாலதான் வந்தது, நீ இந்த மாதிரி ஹாரர் ஸ்டோரிஸ் எழுதுறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், உன்னால நம்ம குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இங்க பாரு நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம எல்லாருமே தயவு செஞ்சு நம்ம பழைய வீட்டுக்கு போயிடுவோம், இந்த வீடே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அவங்க என்னதான் சொன்னாலும் ஆலிசன் தன்னோட புக்கை முடிக்கிறதுல விடாப்புடியா இருக்காரு. எப்படியாவது நான் அந்த புக்கை மட்டும் எழுதி முடிச்சிடுறேன், அப்படி ஏதாச்சும் இந்த வீட்டுல அசம்பாவிதம் நடந்தா உடனே நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேசியும் அங்க இருந்து போயிடுறாங்க. அடுத்த சீன்ல ஆலிசன் பெட்ல நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க டார்ச் லைட்டை ஆலிசன் மேல அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல முழிச்சுக்கிட்ட ஆலிசனும் அவரோட ஆபீஸ்க்குள்ள போய் அந்த ப்ரொஜெக்டரை பார்க்கும்போது அந்த ப்ரொஜெக்டர் அங்க இல்லைங்க. அவருக்கு அந்த நேரத்துல ஒரு அமானுஷ்யமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவர் அந்த சத்தத்தையே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ அந்த பரணையில இருந்து அந்த லேடர் கீழே வந்திருக்குங்க. அந்த சத்தம் பரணையில இருந்து தான் வந்துட்டு இருக்கு. அவரும் மெதுவா அந்த லேடர்ல ஏறி அந்த பரணையில பாக்குறாரு. காணாம போன அந்த அஞ்சு பசங்களும் உட்காந்துக்கிட்டு அந்த ப்ரொஜெக்டர்ல ஒரு வீடியோ பிளே பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த எல்லா பசங்களுமே ஒரே நேரத்துல ஆலிசனை பார்த்து சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு வாயில செய்கை காட்டுறாங்க. அப்ப அந்த ப்ரொஜெக்டர்ல வந்த பகுல் திடீர்னு ஆலிசன் முன்னாடி வந்து அவரை பயம்புறுத்தி அவரு அந்த படிக்கட்டுல இருந்து தடுக்கி கீழே விழுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ப்ரொஜெக்டர் ரீல்ஸ் எல்லாமே அந்த பரணையில இருந்து கீழே வந்து விழுது. பட்டது போதுண்டான்னு நினைச்ச ஆலிசனும் அந்த ப்ரொஜெக்டர் ரீல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அவர் வீட்டுக்கு வெளியே கொளுத்தி விட்டுறாரு. இந்த சத்தம் கேட்டு எழுந்து வந்த ஆலிசனோட ஒய்ஃபும் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவர் அவங்க கிட்ட நீ சொன்னது சரிதான், நம்ம இந்த வீட்டை விட்டு போறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் அவங்க பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க பையன் ட்ரெவர் நம்ம வீட்டு பொருள் எல்லாம் அங்கேயே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஆலிசனும் காலையில ஒரு வண்டியை வச்சு நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் ஆலிசனோட ஃபேமிலி அந்த வீட்டுல இருந்த எல்லா பொருளையும் ஷிஃப்ட் பண்ணி அவங்க பழைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆலிசன் இப்ப ஒரு வழியா நம்ம சேஃபா இருக்கும் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்காரர் கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அந்த நேரத்துல ஆலிசன் அந்த காலை அட்டன் பண்ணல. அன்னைக்கு சாயங்காலம் அவரோட இமெயிலை செக் பண்ணும்போது ப்ரொஃபசர் ஜோனஸ் ஆலிசனுக்கு அந்த பகுல பத்தின சில டிராயிங்ஸ் அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ப்ரொஃபசரும் ஆலிசனுக்கு கால் பண்ணி பேசும்போது, நான் அனுப்பிச்ச படங்களெல்லாம் அந்த காலத்து கிறிஸ்டின்ஸ் அழிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன நம்புனாங்கன்னா இந்த டிராயிங்ஸ் மூலமா அந்த பகுல் நம்மளோட உலகத்துக்கு வர்றதுக்கு ஒரு என்ட்ரி பாத் மாதிரி இருக்கும்னு நினைச்சுதான் அதை எரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் நமக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றாங்க. இந்த படங்களெல்லாம் பார்க்கும்போதே அந்த பகுல் அந்த படத்தை பாக்குறவங்கள பொசஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம குழந்தைங்கன்னா அந்த பகுலுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க தான் அந்த டீமனோட மெயின் டார்கெட் அப்படின்னு சொல்றாரு. ஆலிசன் அந்த ப்ரொஃபசர் கிட்ட, ஒருவேளை இந்த படத்தெல்லாம் நான் எரிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அது நம்மளை துரத்தாதல்ல அப்படின்னு கேட்கும்போது அதை பத்தி எனக்கு தெரியாதுன்னு அந்த ப்ரொஃபசர் சொல்லிடுறாரு. அடுத்ததா ஆலிசன் அந்த வீட்டுல பொருள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருந்த பரணியில மறுபடியும் ஒரு பாக்ஸ பாக்குறாரு. அதுல என்ன இருக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு என்வலப் இருக்குங்க. அதுல எக்ஸ்டெண்டட் கட் எண்டிங்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இதுவரையும் அவர் பார்த்த டேப்ஸோட எண்டிங்ஸ் எல்லாம் இந்த டேப்ஸ்ல தான் இருக்கு. இதை பார்த்துட்டு அவரு பயந்து போயிருந்தாலும் இந்த டேப்ல அப்படி என்னதான் இருக்கும்னு சொல்லி அவர் ஆர்வமா அந்த டேப் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த வீடியோவை பாக்குறதுக்காக அந்த ப்ரொஜெக்டரை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த போலீஸ்காரர் கிட்ட இருந்து கால் வருதுங்க. ஆனா இந்த முறை அவர் அந்த கால் அட்டன் பண்ணி பேசும்போது அந்த போலீஸ்காரர் ஆலிசன் கிட்ட, நீங்க இப்ப அந்த வீட்டை காலி பண்ணி இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த கொலைகளை பத்தின ஒரு பெரிய விஷயத்த அந்த போலீஸ்காரர் கண்டுபிடிக்கிறாரு. இறந்த எல்லாருமே அந்த வீட்டுல இருந்து அங்க இருந்து எஸ்கேப் ஆகி வேற வீட்டுக்கு போன அப்புறம் தான் இறந்திருக்காங்க. இப்ப ஆலிசன் ஃபேமிலி அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு இந்த வீட்டுக்கு வந்ததுனால இப்ப அவங்கள மர்டர் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு அதிர்ச்சியில அப்படியே ஆலிசன் உறைஞ்சு போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த எக்ஸ்டெண்டட் டேப்பை பார்க்கும்போதுதான் அதுல ஒரு சினிஸ்டரான விஷயத்த பாக்குறாரு. அந்த எல்லா கொலைகளையும் செஞ்சதே அந்த ஃபேமிலியை சேர்ந்த குழந்தைங்க தாங்க. அவங்க அந்த கொலையை பண்ணிட்டு கடைசியா வந்து கேமராவை பார்த்து சத்தம் போடாதான்ற மாதிரி செய்கை காட்டுறாங்க. இப்பதாங்க அவருக்கு உண்மையே தெரிய வருது, அந்த பகுலோட தூண்டுதல் பேர்ல தான் இந்த குழந்தைங்க அவங்க ஃபேமிலியை கொன்னு இருக்காங்கன்னு. ஆனா பாவம் ஆலிசன் இதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு மயக்கம் வர ஆரம்பிக்குதுங்க. என்னடா சம்பந்தமே இல்லாம நமக்கு மயக்கம் வருதேன்னு சொல்லி அவர் காஃபி கப்புக்கு அடியில பார்க்கும்போது அடியில இருந்து ஒரு பேப்பர்ல குட் நைட் டேடின்னு எழுதிருக்குங்க. அதை படிச்சுட்டு அவரும் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இப்ப நமக்கு அவரோட பொண்ணு ஆஷ்லியை காட்டுறாங்க. அந்த பொண்ணு தான் இவர் குடிக்கிற காஃபில மயக்க மருந்தா கலந்துருக்கா. இப்ப அடுத்த சீன்ல ஆலிசன் மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவர் வாயில டேப்பு போட்டு கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதே போல அவரோட மனைவி, அவரோட மகன் அவங்களையும் பண்ணி வச்சிருக்கு அந்த பொண்ணு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆஷ்லி பொண்ணும் கையில அந்த எயிட் மில்லிமீட்டர் கேமரா வச்சு அவங்கள ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இன்னொரு கையில ஒரு பெரிய கோடாலியை எடுத்துட்டு வரா. அவ அவங்க அப்பாவை பார்த்து, கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களை மறுபடியும் ஃபேமஸ் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த கோடாலியால கண்டந்துணமா வெட்டுறாங்க. அவரோட விடாம அவரோட மனைவியும் மகனையும் அதே போல வெட்டி கொல்றா. அதை செஞ்சுட்டு அவ அந்த வீடியோவை பிளே பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வீடு முழுக்க ஒரே ரத்த கரையா இருக்கிறத காட்டுறாங்க. அதே போல அந்த அஞ்சு காணாம போன குழந்தைங்களும் அந்த வீடியோல வராங்க. ஆஷ்லி ஒரு பேப்பர்ல தன்னோட குடும்பத்தை எப்படி கொன்னன்றத மறைஞ்சிட்டு அந்த ஹால்ல இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த அஞ்சு பசங்க கிட்டயும் இவ போறா. அப்ப ஆஷ்லி அந்த வீடியோ பாத்துக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு பின்னாடி அந்த பகுல் நின்னுட்டு இருக்குங்க. இதை அந்த வீடியோல பார்த்த அந்த அஞ்சு பசங்களும் பயந்து ஓடி போயிடுறாங்க. அந்த உருவமும் ஆஷ்லியை தூக்கிக்கிட்டு அந்த வீடியோக்குள்ளேயே போயிடுதுங்க. அடுத்த நாள் காலையில காட்டும் போது அந்த வீட்டு பரணையில மறுபடியும் ஒரு புது ரீல் பாக்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தின எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அதே போல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை போல வித்தியாசமான ஜானர்கள்ல இருக்கிற படத்தை பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.